Welcome to everybody Appatha Anbudan channel. வணக்கம். வாங்க வாங்க. இன்றைக்கி அப்பத்தா அருமையான 2-3 நிகழ்வுகளை கண்ணார கண்டேன். அதை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். அதாவது அருமையாக ஒரு காக்கா, இந்தியாவில் பிளாக்காக கருப்பாக இருக்கும். இங்கே ஃபாரினில் காக்கா வெள்ளையும் கருப்பும் சேர்ந்த கலரில் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு அருமையான ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃப்ரூட்டு ரொம்ப எம்மியாக இருக்குது. அது பார்த்தாலே எங்கேயோ இருந்து அது கொத்தோடு வந்திருக்கு. அது எப்படி வந்துச்சு தெரியல. அது ஒரு கட்டையில் இருக்குது. இந்த காக்கா அப்படியே வந்தாங்க. வந்தவங்க என்ன பண்ணாங்க, நம்ம இந்தியா காக்கா என்ன பண்ணியிருக்கோம் பார்த்துருக்கோம். காக்கா வடையை வச்சுட்டு ஏமாத்துனதை பார்த்துருக்கோம். காக்கா வடையை திருடிட்டு போனதை பார்த்துருக்கோம். அதெல்லாம் பார்த்துருக்கோம். இது இந்த காக்கா என்ன பண்ணாங்க, வந்து அப்படியே அமைதியாக நின்று சுற்றி அவங்கள யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு கண்ணிலே பார்க்குறாங்க. அப்போ எவ்வளோ அறிவு இல்லை காக்காய்க்கு. பார்த்தவங்க என்ன பண்ணாங்க, அந்த பழத்தை நச்சுன்னு ஒரு காலால் இறுக்கி பிடிச்சிக்கிட்டாங்க. இன்னொரு காலால் இன்னொரு பக்கம் பிடிச்சிக்கிட்டு, அதாவது அந்த கட்டையை விட்டு அந்த பழம் கொத்து நழுவி விழுந்துடாமல் அவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டு அழகால் மூக்கு கொத்தி கொத்தி தூக்கி தூக்கி போட்டுட்டு அந்த சுவையான பழம் வரையில் அதை சாப்பிட்டாங்க. அப்போ தான் வந்து காக்காயை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். காக்காய் வந்து மார்னிங்கில் குடிச்சிடும், ஏதாவது குட்டை இருந்தால் கூட அதில் நல்லா குடிச்சிரும். அப்புறம் காக்காவுக்கு என்ன ஃபுட்டு கிடைச்சாலும் அது காக்கா காக்கான்னு கத்தி கூப்பிட்டு எல்லாரையும் ஃப்ரெண்ட்ஸோடு சாப்பிடும். யாராவது எங்கேயாவது ஒரு என்ன பண்ணுறது, ஒரு காக்கா வந்து முக்தி அடைச்சிருந்தாலும் எல்லா காக்காயும் கூப்பிடும். நிறைய காக்காய்க்கு நல்ல ஒரு இறைவன் கொடுத்த பழக்கங்களாக இருக்குது. இது வந்து வித்தியாசமாக இருந்தது. அப்புறம் ஒரு வயசானவங்க, ரொம்ப வயசானவங்க மலை பிரதேசத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, காலையில் இப்போ வந்து அட்வான்டேஜாக மிஷின் வந்துருச்சு, மிக்சி வந்துருச்சு, கிரைண்டரு வந்துருச்சு, வேலையாலாம் இருக்காங்க, எல்லாம் மிஷின். ஆனால் அவங்க எந்த மிஷினையுமோ எந்த கேஸையுமோ அவங்க யூஸ் பண்ணவே இல்லை. காலையில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, வெயில் தெரியாமல் இருக்க அந்த அம்மா தலையில் ஒரு டாப் கட்டியிருக்காங்க, நம்ம ரயில் ஓட்டுறவங்கெல்லாம் கட்டின மாதிரி. அந்த காலத்தில் சிவாஜி நாகேஷ் படத்துலலாம் பார்த்துருக்கோம்ல, பச்சை கிளி, அந்த இதில் வந்து பச்சை விளக்கு, நம்ம பச்சை விளக்கு காமிச்சா ட்ரெயினு போகலாம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அருமையாக வந்து அந்த ரெண்டு பேரும் காலையில் போய் வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்கோ, ஆப்பிள் பழம்னா ஆப்பிள் டெய்லி ஒரு ஒரு அவங்க ஒரு பர்ச்சேஸ், ஒரு என்ன பண்ணுறது, ஒரு பறிக்கிறது. 2 பக்கெட் எடுத்துகிட்டு போய் அதவே அழகான பழங்களாக பறித்து அதை வீட்டுக்கு கொண்டு வந்து அதை சுத்தமாக வந்து காம்பு இல்லாமல் இலை இல்லாமல் நல்லா நீட் பண்ணி அவங்களே அதை வந்து நல்லா கழுவி நல்லா நம்ம உருளைக்கிழங்கு மசிக்கிறது இருக்குல்ல, அதை போட்டு நல்ல ஒரு பீங்கான் பேசின் அழகாக இருக்குது. அவங்க கார்டன் ரொம்ப அழகாக இருக்குது. அவங்க கிட்ஸ் எல்லாம் யார் தெரியுமா? நம்ம பைரவர், 2 பைரவர், அப்புறம் வந்து நெருப்பு கோழி, அப்புறம் கோழி, அப்புறம் புறா, வாத்து, அப்புறம் பூனைக்குட்டி, எல்லாம் அவங்களோட ஹிட்ஸ் அழகாக இருக்குது. அந்த என்ன சொல்கிறது, அந்த மவுண்டெயின் பூராமே மலர் மலர் மலர்களாக இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, போய் நல்லா மவுண்டனில் இருக்க வயலை நல்லா கொத்தி விட்டு அதை செப்பனிட்டு அதுக்கு உரம் போட்டு அப்புறம் அங்கே இருக்க பூக்களையெல்லாம் பறிக்கிறாரு. பூக்களையெல்லாம் பறித்து ஒரு நெருப்பு மாதிரி 4-5 குச்சிகளை மூட்டி அதில் டீ கப்பை மாட்டி, நம்ம வந்து இமயமலையிலெல்லாம் பார்த்துருக்கோம்ல, எங்கே பார்த்தாலும் அவங்கெல்லாம் நம்ம நாட்டை பாதுகாக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, சூடாக டீ குடித்தா தானே முழிச்சிட்டு பார்க்கலாம். அவங்க அந்த அதே மாதிரி இவர் அந்த பூக்களை பறித்து ஒரு நாளைக்கு மஞ்சள் பூ, ஒரு நாளைக்கு வாய்லெட் பூ, அதை ஒரு டீ மாதிரி ஒரு சாயா மாதிரி குடிக்கிறாரு. இந்த அம்மா இதெல்லாம் கட் பண்ணி, இந்த அம்மாவோட வேலை என்ன, மவுண்டனில் பெரியவங்க வந்து ஒரு சேல்மேன், அதாவது பீஸா சேல் பண்ணுறது, பர்கர் எல்லாமே, எதுவுமே மெஷினே இல்லை. நல்ல ஒரு பேசின் எடுக்கிறாங்க, அவங்க பண்ணுற ஜூஸை போடுறாங்க. அப்புறம் அதில் வந்து என்ன சொல்கிறாங்க, பேக்கிங் பவுடர் போடுறாங்க, சுகர் போடுறாங்க, எக் போடுறாங்க, மைதா மாவு போடுறாங்க, நல்லா ஃபீட் பண்ணுறாங்க. அந்த 4 கட்டையை தூக்கி போடுறாங்க. மேலே தக்க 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 தக்கன்னு அந்த தணல் கொறிக்க அந்த இரும்பு இது வந்து அந்த ஃபேரன் கிரேட்டில் இருக்க அழகாக உள்ள ட்ரேயில் ஊற்றி வைக்கிறாங்க. அது நல்ல நல்ல ஒரு நாளைக்கு ஸ்ட்ராபெரி கேக்கு, ஒரு நாளைக்கு என்ன இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் என்ன பேர் சொல்கிறதுனே தெரியல. அவங்க கொஞ்சம் சாப்பிட்டு எடுத்துக்கிறாங்க, அதுலேயே ஜூஸ் போட்டுக்கிறாங்க, ஹனி தயார் பண்ணுறாங்க. அவங்க போய் எல்லாம் குடோனில் அழகாக அவங்களே சுத்தம் பண்ணி அவங்களே காய்ச்சி ஜாம் என்ன, ஜூஸ் என்ன, ஊறுகாய் என்ன. எனக்கு அப்பத்தாவுக்கு ரொம்ப ஆச்சு, இப்படியெல்லாம் மனுஷங்க இருப்பாங்களா? ஒரு முகத்தில் ஒரு சங்கடம் இல்லை, ஒரு சர்வெண்ட் இல்லை, ஒரு மெஷினு, எந்த மெஷினும் இல்லை, எல்லாமே இறைவன் கொடுத்த கை கால்கள், அந்த உடம்பு பலம், அவங்க எவ்வளவு மாவை பிசைகிறது, எவ்வளவு அதாவது கத்தி வச்சு என்ன ஸ்ட்ராங் உமன் தெரியுமா? 4 கட்டு, எந்த கேஸ் எதுவுமே கிடையாது, ஒன்றும் கூட மிஷினரி எல்லாமே ஓன். அதுவும் இந்த 24வது நூற்றாண்டில் இந்த மாதிரி கிராமங்களில் வந்து ஒரு ஆர்கானிக் ஐட்டம் கிடைக்குதுன்னா அது எப்படி? இதெல்லாம் பார்க்கையில் நம்மளுக்கு என்ன தோணுது? இனிமேல் கோபமே வரக்கூடாது, ரொம்ப சாந்தமாக இருக்கணும், டென்ஷனே இருக்கக்கூடாது, நாளைக்கு போகையில் என்ன கொண்டுட்டு போக போகிறோம், ஒன்றுமே கிடையாது. இருக்க வரைக்கும் சந்தோஷமாக ஹாப்பியாக எல்லாரையும் பார்த்து ரசிச்சுட்டு இவங்கள மாதிரியெல்லாம் நம்மளும் உழைக்கணும். நம்மளும் அந்த இவ்வளவு உழைச்சி இவ்வளவும் பண்ணி சாயங்காலம் அந்த ஹஸ்பண்ட் வந்தோடனே அந்த ஒன்று ஒன்றே சர்வ் பண்ணுறாங்க பாருங்கள். டேபிளில் வந்து அவங்க பண்ண கேக் என்ன, அவங்க பண்ண ஜூஸ் என்ன, அவங்க பண்ண ஜாம் என்ன, ஹனி என்ன, அந்த ப்ரெசன்டேஷன் ரெண்டு பேரும் பகிர்ந்து சாப்பிட்றது ஒரு அன்பு அன்பு அன்பு, சான்ஸே இல்லை. அந்த மவுண்டெயின்ஸ் வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வாழ்க்கையில் நம்ம பிறந்த ஜென்மத்தை பிரயோஜனம் அடைஞ்சோம், நம்மளும் அந்த காட்டில் போய் வேலை பார்த்தோம், நம்மளும் அந்த அம்மா மாதிரி உழைப்போம், அந்த அம்மா மாதிரி புருஷன் வேலை விட்டு வரையில் சந்தோஷமாக பண்ணி கொடுக்கணும், சாப்பிடணும்னு ஆட்டோமேட்டிக்காக. அதாவது என்ன சொல்கிறது, வராதவங்களுக்கு கூட அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டெயின்ஸ் வீடியோன்னு அடித்து பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். ஆப்கானிஸ்தானெல்லாம் தாண்டி என்ன ஹில்ஸு, என்ன ஃப்ளவர்ஸு, அதாவது அப்பத்தாவுடைய 70 இயர்ஸில் இந்த மாதிரி ஒரு சீனரியோ, ஒரு சமையலோ, ஒரு குக்கோ, எவ்வளோ மெஷின்ஸ் வந்துருச்சு. ஒன்றுமே அந்த மேம் என்ன சொல்கிறது, அவங்கள ஒரு தேவதை, ஒரு ஏஞ்சல். அப்படி ஒரு அற்புதமான ஒரு சமையல், ஒரு சாப்பாடு. அப்பத்தாவுக்கு சாப்பாடுன்னா கொஞ்சம் அலர்ஜி, ஆனால் அப்பத்தாவுக்கே நாக்கில் வந்து அப்படியே இந்த எடுத்து ஒரு கேக்கு நமக்கு தரமாட்டாங்களா, ஒரு ஜூஸை நமக்கு தரமாட்டாங்களா, நமக்கு குடிக்க மாட்டோமான்னு அவ்வளோ ஆசையமாக இருக்குது. நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துட்டு அப்பத்தாவுக்கு சொல்லுங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். வெரி யம்மி வீடியோஸ், அருமையான வீடியோஸ், அற்புதமான வீடியோஸ். சரி, அப்பத்தான் உங்ககிட்ட ஏதாவது பேசணும் அப்படின்னு நினச்சி இந்த விஷயத்தை சொல்கிறேன், ஏதாவது கதை மாதிரி சொல்லணும்னு. Appatha Anbudan channel பார்க்குறவங்களுக்கு நல்ல பசி எடுக்கும், நல்ல தூக்கம் வரும், ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க, ஆசைகள் அளவோடு இருக்கும். அப்பத்தாவோட மெயின் பிரார்த்தனை, தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை கிடைக்கணும். கிடைச்ச மாலையை இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைட் பண்ணவே மாட்டீங்க, விட்டு கொடுத்து அவ்வளவு அன்பாக இப்படியெல்லாம் லைஃப்பை என்ஜாய் பண்ணலாமா நினச்சி பாருங்களே நம்மளே. அப்புறம் அந்த ஜூஸ் எடுத்ததுக்கப்புறம் அந்த ஃப்ரூட்ஸை பூரா அந்த சக்கையை பூரா வெயிலில் ட்ரை பண்ணுறாங்க. மறுபடியும் அது விதைக்கு உதவும் இல்லை, அதில் இருக்க சீடெல்லாம் அவ்வளோ நன்மை. அந்த கேக் அவங்க சாப்பிடையில அவங்க வளர்க்குற மிருகங்களுக்கு எல்லாமே, பூனைக்குட்டிக்கு, நாய்க்குட்டிக்கு, காக்காய்க்கு, கோழிக்கு, வாத்துக்கு எல்லாத்துக்கும் போடுறாங்க. போட்டுட்டு சாப்பிட்றாங்க. அந்த சாப்பிடையிலேயே மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. இறைவா, இந்த நூற்றாண்டில் நாங்கள் பிறந்தோம், இதை பார்க்குறோம் அப்படி என்ன ஒரு இதில் இப்போ சாதாரண மலை பிரதேசம் குளு குளுன்னு இருக்குன்னு பார்க்குறோம். அதில் கொஞ்சம் நம்ம இந்தியாவில் என்ன பண்ணுவோம், டீ இது பண்ணுவோம், அப்புறம் காப்பி கொட்டை, அந்த மாதிரி தானே மலை பிரதேசம். கேரட்டு, மிஞ்சி போனால் உருளைக்கிழங்கு, அப்புறம் மிஞ்சி போனால் என்ன பண்ணுவோம், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு, அப்புறம் காலிஃப்ளவர். அவங்க அப்புறம் என்ன பண்ணுவோம், ஏற்காடு, ஊட்டி, கொடைக்கானல், அங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், கேக் ஃபேக்ட்ரி பார்த்துருக்கோம். இது என்னென்னா ஒரே ஒன் மேன் ஷோ, ஒரே ஒரு என்ன சொல்கிறது, அன்பான இளமையான ஸ்ட்ராங்கான ஒரு உமன் தானே விதைச்சு, தன் கணவன் விதைச்சு அதில் அறுவடையாகி வந்த பழங்களை தானே பறிச்சுட்டு வந்து தானே கழுவி தானே சுத்தம் பண்ணி அதெல்லாத்தையும் நல்லா ஜூஸாவோ ஜாமாவோ ஹனியாவோ எல்லாத்தையும் ரெடி பண்ணி அந்த ஒரு சப்பாத்தி ஒன்று போட்டாங்க பாருங்க. அடா டா டா டா, பன்னீர் சான்ஸே இல்லை. அப்புறம் என்ன சொல்கிறது, பீஸாவில் இருக்குமே சீஸ், அதுவும் இப்படியெல்லாம் கூட தயார் பண்ணுவாங்களா? அந்த பாலை அவங்க கறக்கிற விதம், அதை கறக்கையில் நல்லா மாட்டுக்கு பிடிச்ச உணவு, அதை ரசித்து ருசித்து. நம்மளெல்லாம் என்ன பண்ணுவோம், பால் கறக்கையில் கண்ணுக்குட்டியை கொஞ்சம் நேரம் குடிக்க விடுவோம். அப்புறம் நம்ம ஏமாற்றி பால் கறப்போம். அவங்க அப்படியெல்லாம் செய்யலை. மாட்டுக்கு பிடிச்ச உணவை கொடுத்து அதை ரசித்து ரசித்து ருசித்து சாப்பிடையில் அந்த பாலை கறந்து கொண்டாந்து அதை விதம் எல்லாமே நீட் அண்ட் பர்ஃபெக்ட்டு. அதை பாலை நல்லா வடிகட்டி, அருமையாக வடிகட்டி, என்ன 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 சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ விதமாக அதை அழகாக நல்லா சுண்ட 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 அருமையாக அதை பண்ணி, அந்த வெண்ணெயை தனியாக எடுத்து அதை தண்ணியில் போட்டு அலசி மறுபடியும் ஐஸில் போட்டு, அந்த பீஸாவில் வர அருமையான ஒரு எப்படி சொல்கிறது, என்ன சொல்கிறது, பன்னீர், அப்புறம் எல்லாத்துக்குமே எல்லாம் அவங்க அவ்வளவும் பெரிய பெரிய சப்பாத்தி, பெரிய ட்ரம்மில். நம்ம 5 ஸ்டார் ஹோட்டலில் என்ன பண்ணியிருக்கோம், கோதுமை மாவை மைதா மாவு பிணைஞ்சி அதை அப்படி இப்படி பண்ணி வீசி வீசி ஒரு ராக்கெட் மாதிரி வீசி வீசி விளையாடி அதை வந்து இது சுடுவாங்க.
இந்த அம்மா சான்ஸே இல்லை. ஒரு 10 கிலோ மாவு பிணைஞ்சாங்க, ஒரு ஒரு கிலோவாக பிரித்தாங்க. அந்த ஒரு ஒரு கிலோவையும் 10 10 கட் பண்ணாங்க. அப்புறம் அதை மேலே சீஸ் போட்டாங்க, பன்னீர் போட்டாங்க, நெய் போட்டாங்க, அப்புறம் உருட்டினாங்க, மறுபடியும் மூடி வச்சாங்க, தேய்ச்சாங்க. அது அவங்க சொன்ன பேச்சு கேட்டுச்சு. அது என்ன, இதுக்கு பேர் என்ன, அது எப்படி வீட்டுக்காரர் வந்தோன்னே பூ போல் பிச்சு அவங்க பண்ண கிரேவியை கொடுத்து அவங்க சாப்பிட வச்ச அழகு இருக்கே, அழகின்னு அழகு. இது அருமையான இந்த டைம் என்ன டைம் இது? எல்லாருமே ஆஃப்டர்நூன் லஞ்சு சாப்பிட்ற எல்லாம் நடந்துட்டு போயிட்டு வந்துட்டு இதுக்குள்ளே வந்து இந்த ஒரு library. சீக்கிரம் பசங்க 2 மணி 2:30க்கு ஸ்கூல் விட்டுட்டா அந்த library. நிறைய பேர் பேரண்ட்டு வேலைக்கு போயிருப்பாங்கள்ல, வேலைக்கு போயிருக்க பேரண்ட்டெல்லாம் 5 o'clock 6 o'clock ஆகும்ல வர. அவங்க அது வரைக்கும் ரொம்ப அருமையாக ரெஸ்ட் எடுக்க அற்புதமான ஒரே.